பொள்ளாச்சியிலிருந்து வால்பாறை செல்லும் மலைப்பாதையில் 23 மற்றும் 24 கொண்டை ஊசி வளைவில் மண் சரிவு ஏற்பட்டிருப்பதால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஜெபராஜ் இணைகிறார். ஜெபராஜ், இதனால் எத்தனை மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
கோவை மாவட்டம் வால்பாறையில் கடந்த ஜூன் மாதம் முதலே தென்மேற்கு பருவமழையானது தீவிரமாக பெய்து வருகிறது. இந்நிலையிலே நீடித்து வரும் பருவமழையின் காரணமாக தற்பொழுது பலத்த காற்றும் வீசி வருகிறது. இந்நிலையிலே வால்பாறையில் இன்று அதிகாலையிலே கடந்த 4 மணி நேரமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. வால்பாறை பொள்ளாச்சிக்கு இடையிலான 23 மற்றும் 24ஆம் கொண்டை ஊசி வளைவு பகுதியிலே மண் அரிப்பு ஏற்பட்டு மரங்களும் கற்களும் சாலையிலே குறுக்கே கிடக்கிறது. இதனால் கடந்த 4 மணி நேரமாக போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளது. மேலும் தொடர்ந்து அடைமழை நீடித்து வருவதால் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. இதனால் பள்ளிகளுக்கு வால்பாறை பகுதியில் இன்று மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அளித்து உத்தரவிட்டுள்ளது. தொடர்ந்து நீடித்து வரும் மழை காரணமாக பனிமூட்டமும் சாரல் மழையும் நீடிக்கிறது. இந்நிலையிலே கடும் குளிரும் நிலவுவதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்தை சீரமைப்பதற்காக அதிகாரிகள் அப்பகுதிக்கு விரைந்துள்ளனர். வால்பாறையிலே இன்று காலை நிலவரப்படி 16.9 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.